கண்கலங்கி கதியிழந்து தவிக்கும் போதெல்லாம் முருகக் கடவுளின் பக்தர்களுக்கு ஆறுதல் தருவது யாமிருக்க பயமேன் என்ற ஒற்றை வாக்கியம்தானே. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமான் அவதாரம் செய்த நாளாகும். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் வரும் சிறப்பு நாள் இதுவாகும். விசாகம் 6 நட்சத்திரங்கள் ஒருங்கு கூடியதொன்று. இதனால் முருகப்பெருமானும் 6 முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம். இந்நாள் ஜோதி நாள் எனவும் அழைக்கப்படுவதுண்டு. உயிர்களுக்கு நேரும் இன்னலை நீக்கும் பொருட்டு சிவபெருமான் 6 முகங்களாய் தோன்றி தம் திருவிளையாடலால் குழந்தையானதும் இந்நாளில். மேலும் புத்த பெருமான் பிறந்ததும் ஞானம் பெற்றதும் இந்த வைகாசி விசாகத்திலேயே ஆகும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கந்தக்கடவுளை வைகாசி விசாகத்தில் தவறாமல் வணங்குபவர்களுக்கு குறைகள் குறையும், நிறைகள் நிறையும். ஓம் கந்தனுக்கு அரோகரா.